தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இல்ல, நாங்க தான் 1.5 மணி நேரம் உட்கார்ந்துருக்கோம்.
நீங்க
மரியாதை கிடையாதா? ஒரு மக்கள் பிரதிநிதி 1.5 மணி நேரம் உட்கார்ந்துருக்காரு ரோட்ல. 4.5 மணி நேரம் உட்கார்ந்துருக்காரு. 4.5 மணி நேரம் உட்கார்ந்துருக்காரு. நீங்க என்ன பண்றீங்க? ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? அப்ப ஏன் இங்க உட்கார்ந்து என்ன வந்து கேட்டீங்களா? ஏன் அது தெரியாதுல்ல? 4.5 மணி நேரம் எம்எல்ஏ உட்கார்ந்துருக்காரு. 500 பேர் உட்கார்ந்துருக்கிறான்.
ஒரு நிமிஷம் இருங்க சார், நீங்க சொல்லுங்க.
கிடைக்கும் கிடைக்கும்.
நான் சொல்லிடுறேன், ஒரே நிமிஷம் இருங்க. உட்காருங்க, நீங்க மத்தவங்கள உட்காருங்க. காலையில சட்டமன்ற உறுப்பினர் முறையில எங்கிட்ட கொண்டாந்து பொதுமக்கள் பாதுகாப்புக்காக கொடுக்குறாங்க. நான் தனி தாசில்தாருக்கு சார் ரெக்வஸ்டா கேட்கிறேன், சார் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு வாரம் டைம் கொடுங்கன்னு சொல்லி நான் எந்த நடவடிக்கை சொல்லி போட்டுட்டு 11 மணிக்கு எல்லாத்தையும் கொண்டாந்து விட்டு தள்ளிட்டு என்ன ஒரு எம்எல்ஏக்கு அவ்வளவுதான் மரியாதையா? இந்த தொகுதியை மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிக்கு இவ்வளவுதான் மரியாதையா நீங்க சொல்லுங்க. நான் வந்து சொன்னதுக்கு அப்புறம் இவங்க போட்டு மிரட்டி இருக்காங்க, கல்லெல்லாம் பிடிங்கி போட்டீங்க, உங்க மேல கேஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி அப்ப அந்த மக்கள் என்னை மதிப்பாங்களா மதிக்க மாட்டாங்களா சொல்லுங்க. ஒரு எம்எல்ஏ எப்படி மதிப்பாங்க நீங்க சொல்லுங்க. ஒரு எம்எல்ஏ ஒரு அரசு அதிகாரி கிட்ட மக்கள் பிரதிநிதிங்கிற முறையில நான் ரெக்வஸ்டா கேட்கறேன் சார், ஒரு வாரம் டைம் கொடுங்க கேட்கறேன். சரின்னு சொல்லி போட்டு உடனே வந்து கல் வெளியே வந்தா அது என்ன, அந்த அதிகாரி இங்க வரணும்
அதுக்கு அடுத்து இப்ப நீங்க சொல்றது அந்த தாசில்தார் சொல்றீங்க, அதுக்கு அடுத்து ஏசி இருக்கிறாரு, ஏசி இருக்கிறாரு.
சார். அவியல இல்ல, தனி தாசில்தார் தான் நடைமுறை இதுக்கு.
ஒரு டிபார்ட்மெண்ட்ல மக்கள் பிரச்சனை ஆகக்கூடாது இல்ல
தனி சார், இதுக்கு தனி தாசில்தார் எங்க மக்கள் சார். இது வந்து லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை.
சரி, அவங்களும் மேலதிகாரிகள் வரட்டும்.
இது எங்கிட்ட மனு கொடுக்கும்போது, நான் மனு கொடுக்கும் போது சொல்லி இப்போ சொல்லி 1.5 மணி நேரம் ஆச்சு.
அவங்க மேல
நான் சொல்லி அந்த தாசில்தார் இங்கதான் இருந்தார். நான் வந்து வண்டியில் எடுத்துறதை பார்த்து எல்லாம் கிளம்பி போயிட்டார். எங்க போயிடுவார் அவர்? இங்க இருந்து என்ன மெட்ராஸ் போயிடுவாரா? இல்ல நான் வந்து இப்போ 1.5 மணி நேரம் ரோட்ல உட்காந்துருக்கிறோம். அதாவது உங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு ரோட்ல உட்காந்துருக்கிறோம், சைடு ரோட்ல உட்காந்துருக்கிறோம். முறையா 1.5 மணி நேரம் ஆச்சு. நான் உங்களுக்கு நீங்க வந்தீங்க, உங்க வாட்டுக்கு நிக்கிறீங்க. யாராவது வந்து எங்கிட்ட கேட்டீங்களா?
டீடைல் கேட்க எங்க டிபார்ட்மெண்டா இருந்தா நான் சொல்லலாம், அவர் டிபார்ட்மெண்டா இருந்தா அவர் சொல்லுவாரு.
சார் டீட்டெயில் அதாவது வந்துங்க சார் டிபார்ட்மெண்ட்டே நான் சொல்லிட்டேன் சார். என்ன பண்ணலாம் சரி விடுங்க, நம்ம தாசில்தார் சார்.
கேட்டுதானே சார்.
நீங்க என்ன
சாருக்கு மரியாதை இல்ல, சாருக்கு மரியாதை இல்ல.
நீங்க சொல்றது
இல்ல முழுக்க ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுங்க.
அதாவது தாசில்தார் மட்டுமே இல்ல, அவருக்கு அடுத்து ஏசி இருக்கிறாரு, அவங்க ஏசி இருக்காங்க, இப்போ
எல்லாருமே வரட்டுங்க.
சார் இல்ல நான்
எல்லாம்
இவர் இருக்கிறாரு,
ஒரே நீங்க இருங்க,
இதுக்கெல்லாம் என்ன 3 நிமிஷம் ஆகும்.
கலெக்டர் இருக்கிறாரு.
நீங்க இருங்க, நான் தாசில்தார் நீங்க சொல்லுங்க.
இல்ல, இந்த நிலம் ரெவென்யூ நிலமா இருந்தா நான் உங்ககிட்ட வந்த போதே பேசியிருக்கலாங்க. எங்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, எதுன்னு எடுத்து பேச முடியும். இது முழுக்க முழுக்க ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுங்க.
சார் ஹெச்ஆர்என்சி ஒண்ணு நீங்க
ஹெச்ஆர்என்சில இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. ஹெச்ஆர்என்சி உடைய விஜயபுரி அம்மன் ரெக்கார்டு இருக்குது. எங்க ரெக்கார்ட்ல வந்து விஜயபுரி அம்மன் கோயில்னு இருக்கு.
96லயே அதை நீக்கிட்டாங்க.
இதுல ரெக்கார்ட்ல வந்து ஹைகோர்ட்ல கேஸ் இருக்குது. ஹைகோர்ட் ஆர்டர் பிரகாரம் தாசில்தார் வந்து அளந்திருக்காங்க. ஆனா அந்த தாசில்தாருக்கு அந்த ரெஸ்பான்சிபிள் கிடையாது. அதுக்கு அங்க இருக்கிற ஜாயிண்ட் கமிஷனர் வந்து HRNC அவரு தான் வந்து டைரக்ஷன் கொடுத்து அளக்க சொல்றாரு. அவர் வந்து அளந்திருக்கிறாரு. அந்த தாசில்தார் நேரடியா ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஜாயிண்ட் கமிஷனர் தான் நாம பேசணுங்க. இப்போ ஜாயிண்ட் கமிஷனருக்கு EO வர சொல்லியிருக்கிறோம்.
சார், நான் ஒண்ணு சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
காலையில அது பதில் சொல்லணும்னு சொல்லக்கூடாது. ஒரு அதிகாரிட்ட உங்களுக்கு போன் பண்றேன், தாசில்தார் முறையில நான் இன்னைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், மக்கள் வந்து பாதுகாப்பு கேட்டு என்கிட்ட மனு கொடுக்குறாங்க. நான் போன் பண்றேன் உங்ககிட்ட, சரி ஒரு வாரத்துக்கு விட்டுருங்கன்னு நீங்க சொல்றீங்க. நான் யார் நம்புறது? உங்களே நம்புறதா இல்ல நான் யார்? நான் சரின்னு சொல்றீங்க. நான் தனி தாசில்தார்கிட்ட நான் போன் பண்ணி அவர் என்ன சொல்லணும்? சார் மேலதிகாரி இருக்கிறாங்க, மேலதிகாரி பேசுன்னு சொல்லிருக்கணும்ல. சார் நான் இங்கே தான் ஒர்க் பண்ணேன், நான் உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு வரமாட்டேன்னு எங்கிட்ட உத்தரவாதம் கொடுக்குறாரு அவர். சொல்லுங்க, நான் எங்கிட்ட உத்தரவாதம் கொடுத்தது ஒண்ணுங்க. அதை மீறி இங்க வந்து நம்ம அதிரடியா மக்களை மிரட்டி கல்வெட்டு என்ன, அதாவது தூண்டுதல், யார் தூண்டுதல் சொல்லுங்க.
இல்ல இது வந்து
நான் வந்து நான் ஒரு MLA, மக்கள் பிரதிநிதி, யார் பாதுகாப்பு கொடுப்பாங்க? இந்த பொதுமக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்கறது?
இல்லைங்க,
சார், இது இவ்வளவு பெரிய இஷ்யூ 1.5 மணி நேரம் வந்து உட்காந்துருக்காங்க.
பொதுமக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்கறது சொல்லுங்க? இந்த பொதுமக்களுக்கு யார் அதிகாரியோட பாதுகாப்பு கொடுக்குறீங்களா?
எங்களுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டிங்க?
சட்டமன்ற உறுப்பினர் ஒரு முறை கொண்டு கொடுத்துருக்காங்க, யார் பாதுகாப்பு கொடுப்பாங்க?
இப்ப நீங்க பேசி அரை மணி நேரம் ஆச்சு, உங்களுக்கு மரியாதை இல்லை.
இல்ல நீங்க ஒண்ணே ஒண்ணு சார், அவர் இங்க வரணும்.
ரெகுலர் தாசில்தார் உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன மரியாதை?
அவரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ங்கிறாரு.
நான்
அவரு தாசில்தார் மட்டும் இல்ல, அவர் தாசில்தார் அவரு
அவருக்கே மரியாதை இல்லை, அவர் பேசுக்கு மரியாதை இல்லை.
அதிகாரி எங்கிட்ட
அவருக்கு அதிகாரம் இருக்குது.
அந்த அதிகாரிக்கே மரியாதை இல்லை.
உத்தரவு கொடுத்த அதிகாரி இங்க வரணும்.
என்ன அது
இல்ல இதுல வந்துங்க HRNC department தான் ரெஸ்பான்சிபிளா வழியாங்க. அவங்க வந்து சொல்றதை தான் அவங்க பண்றாங்க.
நான் அதை சொல்லவே இல்லைங்க. நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை எங்கிட்ட பொதுமக்கள் பாதுகாப்பு கேட்டு மனு கொடுக்குறாங்க. நான் மனு கொடுத்த அவர்கிட்ட அந்த அதிகாரிகிட்ட நான் போன் பண்ணி ஒரு வாரம் எனக்கு டைம் கொடுங்கன்னு கேட்டுட்டு, சரிங்க சார் நீங்களே சொல்லிட்டீங்க, நான் ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன்னு சொன்னவர் அடுத்த 2 மணி நேரத்துல கல்லையும் கோட்டையும் தூக்கிட்டு வர்றதுக்கு என்ன காரணம்? எங்கிட்ட சொன்னவர் அதுக்குள்ளே இவ்வளவு அவசரம் யார் காரணம்? இந்த அவசரத்துக்கு யார் என்ன இங்க இருக்கிற மக்கள் தூக்கிட்டு போவாங்களா?
மறைமுகம், இது ஏதோ மறைமுக அழுத்தம் இருக்குங்க. இது மறைமுகமான அழுத்தம் இருக்குது. இந்த மறைமுகமான அழுத்தத்தை கொடுத்தது யாரு?
இல்ல அந்த மறைமுக வந்து
நான் ஒரே கேள்வி, நான் வந்துங்க மாற்று கேள்விக்கு அரச தொந்தரவு விட்டுருக்கணும் தயாரா இல்லை. எனக்கு என்னுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு இவ்வளவுதான் மரியாதையா சொல்லுங்க? அந்த கேள்விதான் நான் அவரை கேட்கணும்.
இல்ல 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 இப்போ இல்ல இல்ல பரவாயில்லைங்க.
நான் உங்களை கேட்க விரும்பல, நான் அதிகாரியை கேட்கணும்.
அது வந்து இல்ல இல்ல நான் பொறுப்பு, நான் இந்த வட்டத்துல இருக்கிறேன்.
இல்லை, நீங்க அதைத்தான் சொல்றேன்.
இங்க ஒரு லேண்ட் ஆர்டர்னா நான் தான் பதில் சொல்றேன்.
நீங்க ஒரு மேஜிஸ்ட்ரேட்
நான்
அதனாலதான் பொறுமையா இருக்கிறோம்.
அத்தாரிட்டி
இல்ல இல்ல புரியுது
நீங்க
இருக்கா இல்லையா? நீங்க தானே பாக்கணும்.
புரியுது.
உங்களுடைய அதாவது வந்து நீங்க ஒரு தாசில்தார் மரியாதையா எங்களை எல்லாம் நடத்துறங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நாங்க இந்த இடத்துல ரோட்ல ஓரமா வந்திருக்கிறோம். இல்லைன்னா நாங்க வந்து இப்ப ரோட்ல நிக்க மாட்டோம்னு எங்களுக்கு நாங்க முடியாதா? ஒரு MLA-வுக்கு ஒரு பாதுகாப்பு இல்ல, ஒரு MLA சொல்றத ஒரு மதிக்காத அந்த அதிகாரி ஏன் வர முடியாது?
இல்ல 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 இப்ப வந்து இப்போ இல்ல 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 அது வந்து முழுக்க முழுக்க
நீங்க அவர் நான் ஒரே ஒன்று சொல்றேனுங்க. ஆமா, இல்ல அவர் வந்து இப்ப எல்லாரும் இப்ப 1000 பேர் வந்துட்டு இருக்காங்க, எல்லாம் ரோட்ல கோந்தா தான் உங்களுக்கு திருப்தியா இருக்கும்னா அதையும் பண்ற தயாரா இருக்கும். நீங்க என்னன்னு நான் சொல்றது வந்து
இல்ல இல்ல அப்படி அதாவதுங்க.
ரோடு பிளாக் ஆயிடுச்சுங்க பாருங்க, ரோடு பிளாக் ஆயிடுச்சு.
இல்ல சொல்றேன், நான் சொல்றேன். இப்ப வந்து மணி 6:05ங்க. நீங்க இப்ப எவ்வளவு நேரத்துல எனக்கு பதில் சொல்றீங்க சொல்லுங்க.